அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்த அதே ஃப்ரேம் தான் இன்றைக்கும் பார்க்குறீங்க. ஓகே, ஸோ இது வந்து அதோட கண்டினியூட்டி தான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண வீடியோவில் நம்ம வான்கோழி மட்டும் தான் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மணிலா வாத்து, அதாவது தாய் வாத்து, இது வந்து இப்போ முட்டையிட்டுருக்கு. ஸோ இதுக்குமே வந்து நம்ம சேம் செட்டப் தான், அதே ஃபீடு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா க்ரோயர் ஃபீடு நம்ம வான்கோழி மீதி வச்சு அதை சாப்பிட்டுட்ருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த முட்டை ஓடு இருக்கு இல்லையா, ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா முழுசாக தான் இருக்குது, அதையும் சாப்பிட்டுட்ருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஸோ எதுக்கு இப்படி நான் தனியாக வச்சு இவங்களுக்கு வந்து நான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தேவையான எல்லா சத்துமே வந்து கிடைக்கணும். சேம் டைம் வந்து இவங்க சாப்பாட்டில் வந்து மற்ற கோழிங்க வாத்துங்க வந்து பங்கு போடக்கூடாது. ஸோ அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வான்கோழிக்கு தண்ணி எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட டபுள் மடங்கு வாத்துக்கு தண்ணி கண்டிப்பாக முக்கியம். வந்து பார்த்திங்கன்னா வாத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டை போட்டுட்ருக்கு. ஸோ இவங்களுக்குமே நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், இவங்களுடைய அந்த பில்லு, ஓகேவா, ஸோ அந்த மூக்கு இருக்கு இல்லையா, அந்த இது, ஸோ அந்த அழகு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து போயிருக்கும். ஸோ காலுமே வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒரு மாதிரி டல்லாக ரத்தமே இல்லாத மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுலேருந்தே தெரியும் இவங்க வந்து வீக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முட்டையிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட் வரும். முட்டையிட ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா வெயிட் வந்து நல்லா குறைஞ்சிடும். ஸோ நம்ம ஃபீல் பண்ணால் தெரியும் நமக்கு. இதை நான் எப்போ கண்டுபிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 முட்டை இட்டதுக்கப்புறம் தான் நானே கண்டுபிடிச்சேன். ஒரு வாரம் கழித்து தூக்கி பார்த்தேன், கண்டினியூஸாக டெய்லி முட்டை இட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையல, சடனாக ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ குறைஞ்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து குறைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சாப்பாடு தவிடு கோதுமை அந்த மாதிரி வச்சா மட்டும் போதாது, க்ரோயர் ஃபுட்டும் கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் வந்து இவங்க வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ க்ரோயர் கொடுக்காம நம்ம வந்து இவங்களை ஹெல்த்தியாக வச்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெளியே வந்து மேய்ச்சலுக்கு நான் அனுப்புறது கிடையாது. வெளியே வந்து அவங்க வந்து இரை தேடி எங்கேயுமே போகிறது கிடையாது. சுற்றி காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிறதுனால, இல்லைன்னா நம்மளுடைய நெட்டு ஸோ அதுக்குள்ளே இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து நம்ம தான் ஃபீட் பண்ணி கொடுக்கணும். ஸோ வாத்துக்கு தண்ணி எவ்வளோ முக்கியம்னு பாருங்களேன். சின்ன பசங்க பிஸ்கெட்டை தண்ணிக்குள்ளே முக்கி சாப்பிட்ற மாதிரி தான் இவங்களுக்கு வந்து எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ நான் ஏன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக கொடுத்துருக்கேன், கொஞ்சம் வந்து ஊற வச்சு கொடுக்கலாமே அப்படின்னு நிறையா பேருக்கு ஒரு யோசனை வரும். நான் ஊற வச்சு நிறையா கொடுத்துருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஊற வச்சோடனே பார்த்தீங்கன்னா க்ரோயர் ஃபுட் எல்லாம் கம்பெனி தீவனம் வந்து இந்த தீவனம் ஃபுல்லாக தண்ணியில் அப்படியே கரைஞ்சிரும். ஸோ அதனால் கொடுக்கல, சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். ஆனால் சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா சாப்பாடு அதிகமாக உள்ளே போயிடும். இந்த தீவனத்தில் இருக்க சத்து இந்த தீவனமும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வாத்துக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நான் வந்து ராவாகவே அப்படியே வந்து ட்ரையாக போட்டேன். இதுவே வந்து நான் கொஞ்சம் தண்ணி கலந்து போட்டுட்டேன்னு சொன்னால் மீதி இருக்க வேஸ்ட் இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து சாப்பிடாம போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதை வேறு எந்த ஒரு கோழிங்களுக்குமே வந்து மிச்சம் மீதியாக வந்து சாப்பிடாது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரையாகவே கொடுத்துட்டேன். இப்படி கொடுக்கும்போது வந்து வேஸ்டேஜும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகுது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கோழிங்களுக்கு வாத்துங்களுக்கு வந்து நம்ம வந்து தனியாக ஃபீட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கேமரா வச்சு பக்கத்தில் நிற்கக்கூடாது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த கதவை நான் மூடிட்டே போயிட்டேன். ஸோ அந்த கேமரா இருக்கிற அந்த வாத்துக்கு தெரியாது. ஏன்னா வந்து சம்டைம்ஸ் புதுசாக வந்த வாத்து கோழி அப்படின்னு வீட்டுக்கு வந்துச்சுன்னா வந்து அவங்கள கொஞ்சம் யோசிப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அடைச்சி வச்சு தீனி நம்ம என்ன தான் போட்டாலுமே, பிரியாணியே கொடுத்தாலுமே வந்து எவ்வளோ காஸ்ட்லி ஃபுட்டாக இருந்தாலுமே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி அடைச்சி வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, டெய்லி காலையிலேயே வந்து இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் விட்டு அதுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து, ஸோ கொஞ்சம் கையில் எடுத்து டேம் பண்ணி, ஸோ அப்படி பழக்கினதுனால இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக சாப்பிடுது. இதுவே வந்து நீங்கள் புதுசாக வந்த கோழியோ இல்லை கொஞ்சம் பயந்த வாத்து அந்த மாதிரி ஏதாவது விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு அடைச்சி வச்சு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது சாப்பாடே எடுக்காது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் நல்லா கவனம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதே இந்த வாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து முட்டை ஓடு வந்து நான் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த முட்டை ஓடெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மக்கிட்ட இருக்க வாத்து முட்டைக்கு வந்து இடுற அந்த இது இருக்குது பார்த்தீங்களா ஓடு, அதை வந்து நான் வான்கோழி கொடுக்குறேன். வான்கோழியோட முட்டை ஓடு இல்லை ப்ராய்லர் உடைய முட்டை ஓடு வந்து பார்த்திங்கன்னா நான் வாத்து கொடுக்குறேன். ஸோ அதோட முட்டை ஓடு அது கொடுக்கல நான். ஏன்னா எனக்கு என்ன தோணுதுன்னு நினைக்கிறேன்னா, ஸோ அதோட முட்டை ஓடே அதுங்களே சாப்பிட்டுச்சுன்னா ஃப்யூச்சரில் முட்டையிட்டு ஸோ சத்து குறைபாடு எதாவது இருந்துச்சுன்னா முட்டையை உடச்சி குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அந்த மாதிரி ஏதாவது தவறு நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக அதோடைய வாத்து ஸ்மெல்லுக்காகவே நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா வான்கோழிக்கும் வான்கோழி முட்டை இதுங்களுக்கும் நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இப்படி கொடுக்கறது மூலிமா வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஸோ இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாத்து வந்து ஒரு நாளைக்கு வந்து 1/4 கிலோவுக்கு மேலே சாப்பிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ட்ரையாக நான் கொடுக்கும்போது ஸோ 1/4 கிலோ பாதி அவ்வளோதான் வந்து சாப்பிட்றாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரே டைமில் வந்து நான் ஃபீட் பண்ண மாட்டேன். ஸோ வந்து இவங்க சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி, இதை பார்த்தீங்களா இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா தண்ணி எடுத்து கொட்டி விட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுக்குனால தான் வந்து இவங்களுக்கு நான் தனியாக கொடுக்கேன். இதுவே இந்த குரூப்பாக நான் கொடுத்தேன்னா எல்லாருமே வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கும் தனியாக தட்டு எடுத்து வச்சா கூட கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை வெளியே விட்டுட்டு, ஸோ மிச்சம் மீதி நம்ம பசங்க வெளியே யாராவது சுற்றி இருந்தாங்கன்னா இது திறந்து விட்டோன்னே இவங்க வெளியே வந்தோடனே மிச்சம் மீதி கீழே இருக்க வேஸ்ட்டை வந்து அவங்க ஏற்கனவே பசியில் இருக்கிறதுனால இவங்க கீழே இருக்க ஒரு வேஸ்ட்டு விடாமல் எல்லாத்தையுமே வந்து இவங்க எடுத்துருவாங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பவுமே கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் விரிச்சிடுவேன். ஸோ அதில் தான் விழுகும். ஸோ இன்றைக்கி வந்து டக்குன்னு வீடியோக்காக என்னால் பிளாஸ்டிக் ஷீட் எடுக்க கொண்டு வர முடியல. ஸோ அதனால் அப்படி விட்டுட்டேன். மழை வேறு பெய்ய ஆரம்பிக்குது போகுது. அதனால் வந்து அர்ஜென்ட்டாக வீடியோ எடுக்கணுன்றதுக்காக இப்படி நான் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, ஏதாவது கொஷின் இருந்துச்சுன்னா, இல்லை எனக்கு ஏதாவது சஜஷன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.